Oh
Hello,
welcome back.
ம் எங்கே கிளம்புறோம்?
நாங்கள் திருச்சிக்கு போகிறோம். நாங்கள் திருச்சிக்கு போகிறோம்.
ஆமாம், திருச்சிக்கு திருச்சிக்கு ரங்கநாதர் கோயில் போகிறோம்.
மணி இப்போ பன்னெண்டு நைட்டு.
அப்புறம் ஒரு மேரேஜ் இருக்குது, அதை அட்டன் பண்ண போயிட்டுருக்கோம்.
இன்னும் நிறைய கோயில் போகிறோம். உங்களுக்கு வாங்க ஆன் the வேல காட்டுறேன்.
ஆமாம்,
ஓகே, கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
இது யார் தெரியுதா?
நேத்ரு இங்கே பார்.
நீங்கள் பழனியில் பார்த்த அதே நேத்ரன். ஓ சாரி, நைட்டு ரொம்ப லேட்டாக வந்தோம்.
ஹலோங்க. ஆ லேட்டாக வந்தோம். அதுவும் இல்லாமல் ஃபைனலி நாங்கள் ஸ்ரீரங்கமுக்கு வந்துட்டோம்.
எஸ்,
செம ஹாப்பனிங்காக இருக்கு. ஆனால் கூட்டம் தான் இல்லை. பார்க்கலாம், உள்ளே போயிட்டு அப்படியே தரிசனம்.
உள்ள மொபைல் அலௌடு இல்லை.
ஆமாம், மேபி இங்கே தான் சப்மிட் பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறோம்.
ஃபைவ் ஓ கிளாக் தான் ரீச் ஆனோம், பன்னெண்டு மணிக்கு எடுக்கு.
ஆ ம்
ஸோ அதனால வந்தோடனே தூங்கிட்டோம். ஸோ குளிச்சு ரெடி ஆயிட்டு வந்திருக்கோம்.
ம் கிளம்பிட்டோம். பெருமாளை பார்க்க போயிட்டுருக்கோம். நல்லபடியாக தரிசனம் ஆகும்னு நினைக்கிறோம். எப்படி இருக்கு குண்டு? எப்படி ஃபீல் பண்ணுற?
சூப்பராக இருக்கு.
ஆக்சுவலாக செம்ம பாசிட்டிவாக இருக்குல்ல. ஃபைனலி தர்ஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். செம்மையாக இருந்தது தர்ஷன். ஆனால் செம கூட்டம்.
கூட்டம் பயங்கரமா.
ஆமாம், ஒரு one and half hour two hours ஆச்சு.
ஆமா,
ஆ
இதுங்க காட்டுறோம் கோயிலெல்லாம்.
ம் ம்
பாருங்க எப்படி ஓடிட்டு இருக்கான்.
எங்க பாரு. டுடு டுடு.
பிரசாதம் கிட்டியாய்
ஆமா, பிரசாதம் வாங்கியாச்சு. இப்ப சாப்பிட போறோம்.
பொங்கல்,
ஆக்சுவலா ரவ ரவை பொங்கல் செம்மையா இருக்கு.
ரவா பொங்கல்லாம் இல்ல, வெறும் வெண் பொங்கல் தான். உடனே ஊத்திடுவான்.
ஹலோ,
வந்து உக்காந்து செட்டில் ஆயிட்டு பிரசாதத்தை முடிச்சிட்டேன்.
செம ஜாலி, செம்ம தரிசனம்.
ம் நெக்ஸ்ட் என்ன? நெக்ஸ்ட் என்ன?
நெக்ஸ்ட்டு எங்க போறோம்?
ம் நெக்ஸ்ட் ஜம்புகேஸ்வரர் கோயில் பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம், திறந்துருக்காங்களான்னு தெரியல. பன்னெண்டு மணி ஆச்சு.
ஆமா, இன்னும் சாப்பிடல, சாப்பிட்டே போலாம்.
ஆ ம் சரிப்பா.
வெயில் இல்ல, அதனால நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க குழந்தைங்கெல்லாம். டார்ச்சர் பண்றான் வழக்கம் போல. இவனை பழனி ட்ரிப்ல பாத்திருப்பீங்க. இங்க பாரு நேத்ரு, அக்குமானே அக்குமானே ஹாய் செல். ராஜராஜ சோழன் கட்டடம் கட்டு மண்ணு எடுத்துட்டு இருக்காரு. இவன் வேற என்னைய ரொம்ப டார்ச்சர் பண்றான். நேத்ரன் இங்க பாரு. இப்ப ராமர் சன்னதி பார்க்க போயிட்டு இருக்கோம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா வரமாட்டேன்னு சொன்னா அது இதுன்னு கன்வின் கன்வின்ஸ் பண்ணி இப்ப பார்க்க போயிட்டு இருக்கோம்.
சீரியஸாங்க வெயில் வந்துட்டு இங்க நிறையவே இருக்கும்.
ஆ ம் ம்
திருச்சியில பிப்ரவரி மந்த்து தான்.
ம்
ஏதோ பெருமாள் எனக்கு அருள் புரிந்திருக்கிறார்.
வெயில் கொடுக்கல.
ஆமா, அதனால நல்லா இருக்கு கிளைமேட்.
ஆ அது அது வரைக்கும் சந்தோஷம். சரி, ஓகே.
ம், நீங்களும் திருச்சி எல்லாம் வந்தீங்கன்னா லைட்டா
அப்படியே ஒரு ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு விசி விசிட்டை போட்டு.
விசிட்டை போட்டுட்டு வாங்க.
ஆமா,
ஓகே, பெருமாளை பாருங்க,
நல்லா இருக்கு. அப்படியே ஒரு வீக்கெண்டா வந்தா ஒரு வைப்பா கூட்டமா. ஆ ம் அங்க குளம் இருக்கு.
போயிட்டு காட்டுறேன்.
தெப்ப குளத்துல குட்டி குட்டி மீனெல்லாம் இருக்கு.
மீனி ஓகே, பாப்போம்.
ஆமா, மீனி. இப்படி வா, இங்க வா. இப்படி போனீங்கன்னா உங்களுக்கு தான் உங்களுக்கு இங்க முன்னாடி ராமர் சன்னதி இருக்கும். அதுக்கப்புறமா பக்கத்துல ஆண்டாளோட கண்ணாடி அறை இருக்கும். அழகா இருக்கும். இங்க தெப்ப குளம்லாம் இருக்கு. வந்து ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு போங்க.
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க கோயில். என்ன இதே இடத்துல சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கோம். என்ன பண்றது, இன்னும் போகல, மனசே வர மாட்டேங்குது கிளம்புறது.
ஆமா, ஆக்சுவலா அப்படியே பீஸ்ஃபுல்லா இருக்கு. இப்பதான் பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியில வந்தோம்.
ம்,
ம் போய் ராமானுஜர் சன்னதி இருக்கு, போய் பார்க்கணும் அங்க.
போய் பாக்குறேன்.
ம் கிளம்பலாமா?
நீங்கெல்லாம் சாப்பிட்டேடா?
அவங்க எல்லாம் சாப்பிட்டுருப்பாங்க.
செம்ம தூக்கம் போயிட்டு வந்துட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டோம்.
ஆமா. ம்.
இப்போ வெக்காளி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆமா. இப்ப வெக்காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். அங்க போயிட்டு பார்த்துட்டு அப்படியே நாங்க மேரேஜுக்கு ரிசப்ஷனுக்கு போறோம். ம்.
இதுதான் பிளான்.
ஆமா. நாங்க தங்கி இருக்கிற ஹோட்டல் வந்து ஐஸ்வர்யா டவர்ஸ்.
அந்த வெக்
நல்லா இருக்கு.
அந்த வெக்காளி அம்மன் வந்துட்டு பயங்கர பவர்ஃபுல். நீங்களும் போங்க சொன்னாங்க.
ம்.
சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறோம்.
ம்.
நான் போயிட்டு உங்களுக்கு என்ன அந்த கோயிலோட கதைன்னு சொல்றோம்.
சரி.
இதுதாங்க வெக்காளியம்மன், செம்ம பவர்ஃபுல்லான டெம்பிள் சொன்னாங்க. போய் பார்ப்போம் பாருங்க. ஆக்சுவலி இதுதான் வெக்காளியம்மன் டெம்பிள். நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டியிருப்பேன்ல, சீட்டெல்லாம் எழுதி கட்டியிருப்பாங்க.
ம்.
என்ன ஃபேமஸ்னா, நம்ம என்ன ஏதாவது, அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ வேண்டுறோமோ அதை அந்த சீட்டில் எழுதிட்டு அந்த இதில் கட்டி கட்டினா அது வந்து நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம்.
ம். ம். ஆமா.
அதுக்கு நீங்கள் நல்லது மட்டுமே நல்லதா எழுதி,
நல்லதா எழுதி, நல்ல மனசோட எழுதணும். நல்லதே எழுதணும்.
ஆமாம், அப்படின்னா சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு சொன்னால் அது வந்து ரொம்ப ஃபேமஸ்.
ஆமா.
ஸோ எல்லாரும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
ம்.
ஏதோ எங்களால் முடிஞ்சது உங்களுக்கு ஒரு விர்ச்சுவல் டூர் காட்டுறோம்.
Finally darshan completed. அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய். நீ நீ ஹாய் சொல்லு. ஹாய். ஏன் சோகமா இருக்க?
சரி சரி.
பசி.
உனக்கு?
அதுக்குதான் எனக்கு
ஏ போட்டாங்க.
உனக்கும் அதேதான்.
போலாம், போய் சாப்பிடலாம், கவலைப்படாத.
சரி.
ரிசப்ஷன் சாப்பாடு
என்ன பூச போறான் பாரு
என்ன புழுக்கு குடுக்குறாங்க கார.
பஸ்காரன்.
என்ன டான்ஸ் ஆடினீங்க போலயே?
லைட்டா
ஆ சரி, ஓகே. எப்படி போயிட்டு இருக்கு மேரேஜ் வைப்லாம்?
எல்லாம் சூப்பரா போயிட்டு இருக்கு.
ம்.
ரிசப்ஷன் ஸோ சாப்பிடணும். வந்ததே லேட்டு,
இல்ல இவ்ளோ நடந்திருக்கு, எக்ஸாக்ட்டா சாப்பிடணும்னு சொல்ற பத்தி அங்க நிக்கிற நீ.
அதுதானே முக்கியம். ஆக்சுவலி வந்தது கோயில் ட்ரிப்புக்கு.
ம்.
கோயில் ட்ரிப்ல இதுல ந- நடுவுல இது. ஆனா இதுக்காக கோயிலுக்கு போல, கோயிலுக்காக தான் இதுக்கு வந்தோம்.
சரி, ஓகே.
புரியலல்ல?
புரியல.
புரியாது எங்களுக்கு புரியும். சாப்பிட வந்தாச்சு.
ஆமா, சாப்பிட வந்திருக்கோம். மெனு பார்க்கலாம் என்ன மெனுன்ட்டு.
எது இருந்தாலும் சாப்பிட வேண்டியதுதான். பாப்போம்.
ஃபர்ஸ்ட் ரசமலாய் ஸ்வீட்டோட ஆரம்பி.
My favourite சாப்பிடலாம். என்ன போடுறாங்கன்னு காட்டுறேன். தேக்கணும் காய்ஸ்.
சரி சரி, நல்லா முக்கு. முடிஞ்சுதா இன்னும் இல்லையா?
இல்ல இல்ல, இன்னும் அடுத்த ரவுண்டு
இன்னும் ரெண்டாவது ரவுண்டு. இங்க பாருங்க, பக்கத்துல இருக்கிறவங்க எழுந்து போயே போயிட்டாங்க, இன்னும் போய்கிட்டு இருக்கு.
கேட்டு பரிமாறாங்க. இன்னும் வேணுமா? இன்னும் வேணுமா?
ஆமா, யார்கிட்டயும் கேட்கல. அரணி பாப்பா கிட்ட வந்துட்டு இது வேணுமா, சாம்பார் வேணுமா, தயிர் சாதம் வேணுமா, ரோட்டி வேணுமா, பார்த்து பார்த்து கவனிக்கிறாங்க.
அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணும். உங்களை பார்த்தா சிறைவாசி மாதிரி இருக்கு.
ஆமா. எப்படி இருந்தது சாப்பாடு?
வா, செம்ம ஃபுட்டு, செம்ம டேஸ்ட்.
Happy happy tummy.
விடவே இல்லையே, விடவே இல்லையே.
Ice cream குடுக்குறாங்க போல.
இதோ போயிட்டு வரேன். யாராவது உங்களை கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணா போயிடுங்க.
மறக்காம போங்க. ஏன்னா நல்ல சாப்பாடு சாப்பிடலாம் அதானே?
சும்மா சாப்பாடு சாப்பிடலாம், நல்லா மக்களை மீட் பண்ணலாம்,
ஆ. ம். அப்புறம் வேற?
கொஞ்சம் மைண்ட் டைவர்ட் ஆகும். இந்த மாதிரி ஐஸ்கிரீம்ஸ்லாம் சாப்பிடுவா தருவாங்க, அதெல்லாம் நல்லா சாப்பிட்டு வாங்க.
ஓ அப்படி. ம். சரி.
ஒரு ஸ்கூப் தான், ஆனால் எனக்கு ரெண்டு ஸ்கூப் போட்டு கொடுத்துருக்காங்க. வித் டாப்பிங்ஸ் நானே போட்டுக்கிட்டேன்.
ஆ. Okay okay.
இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் எப்பயாவது தான் கிடைக்கும், மிஸ் பண்ணாதீங்க.
பதிவு பண்ணிட்டீங்களா?
ஆ.
ஓகே.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.